நாலு பாலுக்கு ஒரு ரன் அடிக்க தெரியாது.
நான் சரியாக தானே அடித்தேன், அது போக மாட்டேங்குது.
ஹோட்டலில் நாலு வாட்டி திங்கிறல்ல.
கரெக்டாக தானே அடித்தேன்.
உங்களெல்லாம் நம்புனா கேவலப்படுத்திடுவீங்கடா எல்லா ஊர்க்காரன் முன்னாடியா. இந்த இடத்துல மட்டும் கார்த்தி இருந்தானா வச்சுக்க, கார்த்தி எதையாச்சும் பண்ணி ஜெயிக்க வச்சிருப்பான் அடிச்சு. பேட்டை ஸ்டைலாக பிடிக்க கூட கை விட.
சார், மிஸ் ஆயிடுச்சுண்ணா.
மிஸ் ஆயிடுச்சா? உனக்கு ஆறு பால் இருந்துடா, ஒரு ரன் அடிக்க தெரியாத நீ எது கிரிக்கெட் விளையாட வந்த? உன்னை யார் கூப்பிட்டா ஃபஸ்ட்டு? உன்னை நான் கூப்பிட்டேனா, வா தம்பி நீ எங்கடா இருக்க வாடா கார்த்தி அப்படின்னு உன்னை கூப்பிட்டனா? அவன் வெற்றி மட்டும் வந்திருந்தான், வெற்றி நமக்குடா. காட்டா மாதிரி அடிப்பானே, எதையாச்சும் ஒன்று ஜெயிக்க வச்சிருப்பான்டா அவன். உங்களை கூப்பிட்டு வந்ததுக்கு என் புத்திய செருப்பை கழட்டி அடிக்கணும்.
டேய், இவன் யார் வரலையோ அவனை பத்தி பேச ஆரம்பிச்சிடறான்டா.
டேய், இவன் இப்படி தான்டா. போன தாட்டி உன்னைய பற்றி பேசினான், இந்த தாட்டி வெற்றியை பற்றி பேசுறான், அடுத்த தாட்டி யார் வரலையும் அவங்களை பற்றி பேசுவான். இப்படி பேசுறானே தவிர இவன் இறங்கி அடிக்க மாட்டேங்கிறானடா.